மக்கள் மத்தியில் விழிப்புணர்வு ஏற்படுத்த வேண்டியதாக என்ன என்னென்ன பிரச்சனைகள் இருக்குதா நீங்கள் நினைக்கிறீங்க?
தமிழரசனே இதுக்கு வந்து சொல்லியிருக்காப்புல. என்னென்னா, முதல்ல சாதி ஒழிப்பு. சாதி ஒழிப்புங்கிறது எடுத்த உடனே வந்து நடந்துற விஷயம் கிடையாது. அங்கே மக்களுடைய அடிப்படை பிரச்சனைகள், அந்த இந்த மாவட்டமாக இப்போ இந்த மாவட்டத்தில் மக்களுடைய அடிப்படை பிரச்சனைகள் என்ன, ஒட்டு மொத்தமாக பிரச்சனைகள் என்ன, அதை வந்து பிரிக்கணும். ஒட்டு மொத்தமான பிரச்சனைனா விவசாய பிரச்சனை தான் ஒட்டு மொத்தமாக உள்ளது, மாநிலம் முழுவதும் உள்ளது.
மாநிலம் முழுவதும்
அது இதே மாவட்ட ரீதியாக உள்ளதுக்கு வந்து அந்தந்த பகுதியில் வாழக்கூடிய மக்கள் எதை நம்பி வாழ்கிறாங்களோ அந்த பகுதியை வந்து அவங்களுக்கு எவ்வளோ தூரம் வந்து அவங்களுடைய வாழ்வாதாரம் பின்னோக்கி போகிறதுக்கு நிலையை வந்து அரசு ஏற்படுத்தி கொடுத்துருக்கோ அதுலேருந்து அவங்கள விடுதலை பெற்று கொண்டு வர்றது தான் முதற்கட்டமானது. அப்போ இந்த இப்போ தூத்துக்குடிக்கு அங்கே இதே இப்போ அரியலூர் மாவட்டம்னா இதே சிமெண்ட் ஃபேக்ட்ரி அதிகமாக இருக்குது.
அதிகமாயிருக்கு.
சிமெண்ட் ஃபேக்ட்ரி என்ன பண்ணுறாங்க, இந்த மாவட்டம்
இல்லை, சிமெண்ட் ஃபேக்ட்ரி அதிகமானதன் மூலமாக வாழ்வாதாரமும் தொழில் வளமும் பெருகிருக்குல்ல.
தொழில் வளம் பெருகலையே, அதை தானே இப்போ பிரச்சனையே. இப்போ சாதி வாரி கணக்கெடுப்பு நடத்த வேணாம். நீங்கள் வந்து தொழில் வாரி ரீதியாக வந்து இந்த ஃபேக்ட்ரி ஒவ்வொரு மாவட்டத்துக்கும் உள்ள அரசாங்க இதாக இருக்கட்டும் இல்லை தனியார் இதாக இருக்கட்டும், எவ்வளோ பேர் வேலை வாய்ப்பில் இருக்காங்கன்றதை அதை கணக்கெடுங்க. இங்கே எவ்வளோ மக்கள் வா வசிக்கிறாங்க இந்த மாவட்டத்துக்குள்ளே, எத்தனை பேர் இந்த ஃபேக்ட்ரிக்கு வேலைக்கு போகிறாங்க, இந்த ஃபேக்ட்ரி இல்லாமல் வெளியில் வந்து எவ்வளோ பேர் கூலிக்கு வேலைக்கு போகிறாங்க, அப்போ இந்த ஃபேக்ட்ரியால் எவ்வளோ என்ன இந்த மக்களுக்கு பயன் இருக்குது அப்படிங்கிறத இந்த கணக்கெடுப்பு எடுத்தாலே தெரிஞ்சு போகும். ஏன்னா இந்த ஃபேக்ட்ரியில் வேலை செய்கிறது பூரா வட மாநிலத்தவங்க தான் வேலை செய்கிறாங்க. முழுக்க முழுக்க பார்த்தோம்னா இன்றைக்கி வந்து பாதிக்கப்படுறது வந்து என்னென்னா அரியலூர் மாவட்டம் முழுமையாக பாதிக்கப்படுது. ஏன்னா இந்த நிலத்தடி நீர் இவ்வளோ தூரம் பின்னோக்கி கீழே போய் எல்லாமே சுண்ணாம்பு தான். அரியலூர் மாவட்டத்திலேருந்து வந்து ஒரு ஆஸ்பத்திரிக்கு வந்து ஒரு ஆள் போகிறாங்கன்னா முதல்ல அவங்க என்ன கேட்குறாங்கன்னா, டாக்டர் டயாலிசிஸ் பண்ண வந்தீங்களான்னு கேட்குறாங்க. கிட்னியில் வந்து அவ்வளோவுக்கு கல்,
ஏன் காரணம்?
இது ஏன்னா இந்த சுண்ணாம்பு தண்ணி மே மட்டத்தில் இருக்கிற வரைக்கும் எல்லாத்தையும் உறிஞ்சி எடுத்து கீழே அந்த சுண்ணாம்பு தண்ணி கலந்து தான் வந்து நாங்கள் குடிச்சிக்கிட்டு இருக்கோம். இப்போ குடத்துல பிடிச்சி தண்ணியை வைக்கும்போது பார்த்தோம்னா அப்படியே வெள்ளையாக படிஞ்சிருக்கும்
அது காரணம் என்னங்க?
இந்த ஃபேக்ட்ரியால் தான். ஏன்னா அரசு சொன்ன ஆழத்தை விட அதிகமான ஆழத்தை நோண்டி இந்த சுண்ணாம்பை இவங்க எடுத்ததால் தண்ணி கீழே ஊறும்போது எல்லாத்தையும் இறைச்சிடுறது ஃபுல்லாக. அப்போ அங்கே இங்கே மேலே கிணத்துல இருந்த தண்ணி, என் கிணத்துல தண்ணி இருக்காது, பார்த்தோம்னா கீழே போருக்கு தான் போகும். இரநூத்தம்பது அடி ஆழம் போகுது.
இந்த இரநூத்தம்பது அடி ஆழத்துலேருந்து தண்ணியை எடுத்து தான் மீதி குடிநீருக்கு எல்லாத்துக்கும் பயன்படுத்தக்கூடிய சூழ்நிலை ஆகுது.
அதில் சுண்ணாம்பு கலந்துருது.
அப்போ அந்த தண்ணி இரநூத்தம்பது அடிக்கு எல்லாமே சுண்ணாம்பு தான். அந்த சுண்ணாம்பு தண்ணியை தான் வந்து பயன்படுத்து. யா இந்த பகுதியெல்லாம் வந்து யாருமே இந்த மினரல் தண்ணி, அந்த மினரல் வாட்டரை வாங்கி குடிப்பாங்கன்னு நான்லாம் நினச்சி கூட பார்த்தது கிடையாது.
அந்த அளவுக்கு வாழ்க்கை மாறிட்டு
அந்த அளவுக்கு இன்றைக்கி மாறி போச்சு எல்லாமே. எல்லாமே இன்றைக்கி ஆஸ்பத்திரிக்கு போகாத அரியலூர் மாவட்டத்தில் வந்து எல்லாம் டயாலிசிஸ் தான், எல்லாம் கிட்னி பிரச்சனை தான், எல்லாம் இந்த சுண்ணாம்பு தண்ணியை குடிச்சு குடிச்சு. இன்றைக்கி இதில் வந்து எப்படி அரியலூர் மாவட்டம் வந்து வேலைவாய்ப்பில் உயர்ந்திருக்குன்னு சொல்ல முடியும்? வாழ்க்கையை பிடிச்சி நோய் தான் உயர்ந்திருக்கு. இந்த தண்ணியை குடிச்சு குடிச்சு மக்கள் குடி குடிபெயர்ந்துட்டாங்க நிறைய பேர். இந்த பகுதியில் இருந்தவங்க பூரா நிறைய பேர் தானாகவே போயிட்டாங்க. ஃபேக்ட்ரி வந்து நிலத்தை நிலத்தை பிடுங்கிட்டு அவங்கள்ட்டேருந்து வந்து சரியான இழப்பீடு கொடுக்காம அனுப்புனது பாதி பேர் வாங்கிட்டு போனாங்க. மீதி பேர் அதை மீறியும் வாழ்ந்தாங்கன்னா என்ன பண்ணிட்டாங்கன்னா, இந்த தண்ணியை இதை குடிச்சு குடிச்சு ஆஸ்பத்திரி செலவு, வாழ்வாதாரம் வேறு எங்கேயும் வந்து கொல்லக்கூடிய எல்லாத்தையும் பக்கத்தில் பூரா வாங்கிட்டான். இங்கே இருக்கிறதுல போய் நான் விவசாயமும் பண்ண முடியாது. அப்போ தானாகவே ஒரு நிர்பந்தத்தை வந்து இந்த ஃபேக்ட்ரிக்காரன் கொடுத்து கொடுக்குறதால அவங்க வாழ்வாதாரத்தை தேடி வெளியில் போயிட்டாங்க எல்லாமே.
இதுதான் யதார்த்தமான
இதுதான் உண்மை. இதுதான் வந்து இதுதான் பெருகி இருக்குது.
சிமெண்ட் ஃபேக்டரி வந்ததுனால தொழில் வளம் பெருகினதெல்லாம்
தொழில் வளம் பெருகலை, இன்றைக்கும் தொழில் வளம் பெருகலை. எல்லாமே வந்து சிமெண்ட் ஃபேக்ட்ரிக்காரன் தான் வந்து கொள்ளை கொள்ளையாக அடிச்சுட்டு போயிருக்கான ஒழிஞ்சு இங்கே உள்ளதை. இந்த மக்களுக்கு வந்து வாழ்வாதாரம் இன்னும் பின்னோக்கி தான் போயிருக்கு. சராசரியாக இங்கே ஒரு குடும்பத்துக்கு வந்து மாத வருமானம் எவ்வளோன்னு முதல்ல கணக்கெடுக்க சொல்லுவாங்க கவர்மெண்ட்டு. விவசாயம் கூட இங்கே பண்ண முடியாது இந்த மண்ணில், ஏன்னா நீர் மட்டம் கிடையாது. எல்லாம் இந்த முந்திரியை நம்பி வாழ்கிற மக்கள் தான். இந்த முந்திரிக்கும் நிர்ணயிக்கிற தொகைலாம் கிடையாது. இன்றைக்கி ஆப்பிரிக்காவா மற்ற மாநிலத்திலேருந்து கொட்டையை இறக்கிட்டு இருக்காங்க.
இங்கே இந்த பகுதிக்கு
ஆ மக்கள் உடைக்கிறதுக்கு போகிறது வர்றதுக்கு அவங்க அப்புறம் முந்திரியை நம்பி வாழக்கூடிய விவசாயம் என்ன பண்ண முடியும்? இப்படி தான் நடந்துக்கிட்டு இருக்குது. இந்த முந்திரியும் போன வருஷம்லாம் சுத்தமாக கா காய்க்கவே இல்லை அடித்த வெயிலுக்கு. இந்த வருஷம் ஏதாவது அவங்களுக்கு கை கொடுக்குமா என்னன்னு தெரியல. இயற்கை
இப்படிப்பட்ட சூழல் தான் அரியலூர் மாவட்டம் இருந்துட்டு
இப்படி தான் இருக்குது. இதை நம்பி தான் வாழக்கூடிய சூழ்நிலையாக இருக்குது. கம்பெனியெல்லாம் ஒன்றும் பெரிய கம்பெனிலாம் எதுவும் கிடையாது. இந்த சிமெண்ட் ஃபேக்ட்ரி தான். சிமெண்ட் ஃபேக்ட்ரியில் வந்து எவ்வளோ பேருக்கு வேலை கொடுக்கும், சிமெண்ட் ஃபேக்ட்ரியில் ஒட்டு மொத்தமாக எவ்வளோ மக்களுங்க இந்த அரியலூர் மாவட்டத்து மக்கள் வேலை செய்கிறாங்கன்னு சிமெண்ட் ஃபேக்ட்ரி கம்பெனியே வந்து வெளியிடட்டுமே. இந்த பகுதியை சுற்றி அந்த பகுதியே ஒவ்வொரு பகுதியிலையும் இருக்கக்கூடிய ராம்கோ, சங்கர், டால்மியா, அரசு சிமெண்ட்டு, எல்லா சிமெண்ட் ஆலைகளும் இன்றைக்கி இந்த மாவட்டத்தில் உள்ள இளைஞர்களை படித்த இளைஞர்களை எவ்வளோ பேரை நாங்கள் உள்ளே வச்சுருக்கோம், எங்களோட ஸ்ட்ரென்த்து என்ன
அறிக்கை வெளியிடலாம்.
வெளிப்படையாக வெளியிடுங்க. நாங்கள் அதை பேசவே மாட்டோம். அது ஏன் எப்பா இவ்வளோ பேருக்கு வந்து வேலை வாய்ப்பை கொடுத்துருக்காங்க அப்படின்ட்டு.
அது வேலை வாய்ப்புக்காக மட்டும் நான் இதை சொல்லல, இது ஒரு புள்ளி தான். ஆனால் நீங்கள் தவறு பண்ணுறீங்கிறத நான் சொல்கிறேன். விவசாயம் இங்கே பண்ண முடியாது. நீர்நிலைகளை பூரா வந்து நீங்கள் ரொம்ப ஆழத்தில் போய் உறிஞ்சி எடுத்து எல்லாத்தையும் இது பண்ணுறீங்க.
சுரங்கம் தோண்டும் போது நீர்மட்டம் கீழே போயிடுது
நீர்மட்டம் கீழே போயிடுது. அங்கே சுரங்கம் தோண்டு தண்ணி ஊறினா தான் நீங்கள் வந்து பெரிய பெரிய ராட்சத குழாய்களை போட்டு வெளில தண்ணியை வெளியேற்றுறீங்களே. அப்புறம் எப்படி வந்து இந்த பகுதி மக்கள் வந்து வாழ முடியும், விவசாயம் பண்ண முடியும்? அங்கே வெளியில் மிஞ்சி போனால் யார் இருக்கலாம்னா இந்த பகுதி மக்கள் அங்கே வெளியில் பூச்செடியை வச்சுருக்கவங்களுக்கு தண்ணி ஊற்றுறது, அந்த வாட்ச்மேனு வாட்ச்மேனு வாட்ச்மேன் வேலைக்கு போட்டிருக்காங்க.
ஃபேக்ட்ரியில்.
ஏன் அது போட்டிருக்காங்கன்னா, இங்கே உள்ளவங்க யாரும் வந்தால் இவனே இவன் பங்காளியே இவனை அடிச்சுக்கிட்டு அங்கே நிற்கிட்டோம்,
போராட்டத்துக்கு வந்தால் இவனை ஒன்று தான் மோதிக்கணும்,
இவனும் அவனும் தான் மோதிக்கணும். சாதாரண இந்த பகுதியில் உள்ளவங்க போய் உள்ளே பூந்து யாரையாவது ஒரு அங்கே மேனேஜரை பார்க்க போகணும், யாரையாவது பார்க்க போகணுன்னா கூட அங்கே நிற்கிற ஆள் உன் ஊருக்கும் பக்கத்து ஊருக்காரனாக தான் இருப்பான்,
விட மாட்டான்.
விட மாட்டான். ஏ நீ ஏன்டா விட மாட்டேங்கிற? நான் அப்போ அவங்களுக்குள்ள வாக்குவாதம் சண்டை போட்டுக்கிட்டு உங்களுக்குள்ளாரே உன் கண்ணை வச்சே உன்னை குத்துற வேலையை தான் இன்ன வரைக்கும் இந்த ஆலை நிர்வாகம் பா பார்த்துக்கிட்டு இருக்கு. இந்த மக்களுக்கு நல்லது செய்கிறாங்கலாம் ஒன்றுமே கிடையாது. கேட்டோம்னா போராட்டம் பண்ணோம்னா தேவருங்க இந்த பகுதியில் வந்து எவ்வளோலாம் நிலத்துல வந்து இப்போ சுண்ணாம்புகளை எடுத்தாங்களா அந்த பகுதியெல்லாம் பாலைவனம் மாரி கிடக்கு, அதில் மரக்கன்றுகளை நடலாம். இதே அவங்க நோண்டி இருக்கிற குழியிலேயே தண்ணியை வந்து தேக்கி விவசாயத்துக்கு வந்து நீ கொடுக்கலாம். அவ்வளோ பெரிய குழியெல்லாம் இருக்குது.
சுற்றுப்பகுதி தண்ணி கொண்டு போய் அங்கே சேர்த்தலாம்.
ஆமாம், ஃபுல்லாக இது பண்ணலாம், விவசாயத்துக்கு அங்கேருந்து கொடுக்கலாம். அங்கேருந்து பெரிய குழாயை போட்டு எந்தெந்த பகுதியெல்லாம் வறட்சியாக இருக்கோ அந்த பகுதிக்கே தண்ணியை இது பண்ணலாம். எல்லாம் சும்மா தான் போகும். நீ இறைக்கிற தண்ணியை பூரா இறைச்சி அங்கே தான் இருக்கும். அங்கேருந்து தண்ணி எங்கேயுமே போகாது, விவசாயத்துக்கும் அங்கேருந்து போகாது. தண்ணி தேங்கி இருந்தாலும் அது விவசாயத்துக்கு போகாது. அப்படியே அப்படியே பார்த்தோம்னா ஓடை மாரி விட்டு நேராக அந்த ஆற்றுல வெள்ளாறில் கொண்டு போய் அப்படியே ஓரத்தில் இங்கே ஓடிடும்.
சுண்ணாம்புக்களோடு சேர்ந்து நிலத்தடி நீராக போகும்.
இதுதான் ஆலை நிர்வாகம் இது வரைக்குமே பண்ணிக்கிட்டு இருக்கு. இங்கே உள்ள ப ஏதோ திறமை இருக்கிறதால சில இளைஞர்கள் வந்து படிச்சுட்டு வெளியில் வேலைக்கு போயிடுறாங்க. இன்றைக்கி அறநூறுவா எழுநூறுவா மரம் வெட்டு அந்த காசை கொண்டாந்து வீட்டில் கொடுத்தாதான் அவங்க வெட்டிட்டு வேலைக்கு போனால் சாயந்தரம் வரும்போதே வந்து அப்புறம் டாஸ்மாக் கடைக்கு தான் போகிறான். மீதி வருமானம் இல்லை, இருக்கிறத தான் வந்து பண்ண முடியும். அரசாங்க பள்ளிக்கூடத்தில் கொண்டு சேர்க்குறோம். அந்த பிள்ளைக்கு உடம்பு சரியில்லைனாலும் வந்து ஒன்றும் திடீர்னு பண்ண முடியல. நல்லது கெட்டது இருக்குது, அவங்களுக்குள்ளார வந்து சொந்தத்து பந்துக்குள்ளே நல்லது கெட்டது எல்லாமே போகணும், கலந்துக்கணும், செய்யணும், போகணும், அதுக்கு பத்து ரூபா எடுக்கணும்.
சிக்கலான சூழ்நிலை தான் மக்கள் வாழ்வியல்,
அதுக்கான வாய்ப்பே கிடையாது. அந்த கணக்கெடுக்க எடுப்ப எடுங்க.
மக்களுடைய வாழ்வியல் குறித்த கணக்கு.
வாழ்வியலான கணக்கு கணக்கெடுப்ப எவ்வளோ வருமானம், என்ன, எத்தனை குடும்பங்கள் இருக்காங்க, இவங்களுக்கு என்ன வாழ் வாழ்நாள் இது அப்படின்னு பஞ்சாயத்துலேருந்து வெளிப்படையாக அதை வெளி வெளிப்படுத்துங்க. இந்த இந்த ஊரா பஞ்சாயத்தில் ஒப்படைச்சிருங்க, இதில் இத்தனை குடும்பங்கள் வந்து வருமானம் இல்லாமல் இப்படி தான் இருக்குது, இத்தனை குடும்பங்கள் வருமானம் இருக்குது அப்படிங்கிறத புள்ளி விவரத்தை எடுத்து நீங்கள் வந்து அந்த மக்களுக்கு என்ன செய்யணுமோ அந்த பஞ்சாயத்து ரீதியாக அந்த மக்களுக்கு என்ன பண்ணணுமோ அதை செஞ்சு கொடுங்க.
இதே ஆலை நிர்வாகத்துக்கு சொல்கிறேன்.
அந்தந்த பகுதியை
ஆ இவங்களாம் யாருமே வந்து கண்டுக்கிறது இல்லை. இதுதான் வந்து இது கண்டுக்க கூடாது தான். எதுக்குன்னா இப்படியே நீ கொண்டு போனாதான் ஒரு புரட்சிக்கான ஒரு வழி பிறக்கும்.
மக்கள் போராடுறதுக்கான சூழல்
மக்கள் போராட தானாக வருவான். இல்லைன்னா கூப்பிட்டா மக்கள்லாம் போராடுறதுக்கெல்லாம் இப்போல்லாம் யாரும் தயாராக இல்லை. தயாராக இல்லைன்னு இல்லை, அவங்க வாழ் சூழ்நிலையை வந்து அவங்களுக்கு வந்து சாதகமாக இல்லை. ஏன்னா இன்றைக்கி ஒரு இடத்துல போராட்டம் நடக்குது, அவங்க போய் அங்கே கலந்துக்கணும் போகணுன்னா கூட இன்றைக்கி பத்து ரூபாயை விட்டுட்டு தான் போகணும். வேலைக்கு போக முடியாது, போக முடியாது, இது பண்ண முடியாது.
இல்லை, தொடர்ந்து பட்டினியாகவே கிடக்க ஆரம்பிச்சான்னா போராட்டம் வந்துடுவான்.
ஆ அதுதான் அதுதான் அது அதுக்கான சூழல் எல்லாமே எல்லாமே நஞ்சாக மாறி இவங்களை வந்து போராட்ட வழிக்கு வந்து காலமே அதை ஒரு நிர்பந்தத்துக்கு கொண்டு போகும். அது வரைக்கும் வந்து சில சில போராட்டங்கள் அவங்களுக்கான விழிப்புணர்வுகளை ஏற்படுத்திக்கிட்டு அமைப்புகள் பயணிக்கலாம். விழிப்புணர்வுகளை ஏற்படுத்தலாம், ஒரு கலை நிகழ்ச்சி நடத்தலாம். அங்கே அந்தந்த கிராமத்துலேயும் இதனால் இவ்வளோ பிரச்சனைகள் இருக்குன்னு துண்டு பிரசுரங்கள் வெளியிடலாம்.
தமிழரசன் துவக்கி வச்ச அந்த தமிழ் தேசிய விடுதலை போராட்டம் இனிமேல் ஆயுத குழுக்களாகவோ அல்லது அரசுக்கு எதிரான போராட்டமோ போய் வெற்றி பெறுவதற்கான சாத்தியங்கள் குறைஞ்சிக்கிட்டே போயிட்டு இனிமேல் இல்லைன்னு தான் சொல்ல வேண்டிய சூழல் இருக்குது. அடுத்த கட்டத்தில் இது எப்படி மக்களுக்கோட தொடர்பில் இருக்கலாம்?
அதாவது தமிழரசன் வந்து ஆயுத போராட்டம் ஆயுத போராட்டம் மட்டுமே நம்ம வந்து அதை வழி ஆயுத போராட்டங்கிறத அவர் எதுக்கு வந்து அங்கே நம்ம கிட்ட சொல்லியிருக்காருன்னா, ஒரு பகுதியில் வந்து ஒரு இயக்கம் மக்களுக்கான பிரச்சனைகள் இருக்கும்போது அங்கே வந்து அந்த குழுக்களாக சேர்ந்து அந்த பிரச்சனையை வந்து அணுகணும். அப்போ குழுக்களாக சேரணுன்னா ஒரு அமைப்பு வேணும். அது ஒரு வெகுஜன அமைப்பு. மக்களோட பிரச்சனைகளை எடுத்து அந்த அவங்கள பிரச்சனைகளை எதிர்கொள்கிறதுக்கு ஒரு அமைப்பு வேணும். அப்போ அதை எதிர்கொள்ளும் போது அவங்க மேலே வந்து ஒடுக்குமுறைகளை வந்து அரசு ஏவும், கடுமையான ஒடுக்குமுறைகளை மக்கள் மேலே ஏவும். இல்லை ஒரு ஆலை தனியார் ஆலை நிர்வாகமாகவும் இருந்தாலும் சரி, அவங்க என்ன பண்ணுவாங்க, ரவுடி சங்கங்களை வச்சு அவங்க மேலே ஒரு ஒடுக்குமுறையை கொடுப்பாங்க. காவல்துறையை வச்சு அரசு இப்படி பண்ணுவாங்க. இப்படி தான் வந்து ஒடுக்குமுறைகள் வரும். அப்போ அந்த வெகு வெளி வெளிப்படையாக செயல்படக்கூடியவங்களுக்கு ஒரு பாதுகாப்பு கிடையாது. அப்போ அந்த வெளிப்படையாக செயல்படக்கூடியவங்களுக்கு ஒரு பாதுகாப்பை கொடுக்கணும்னா அவன்கிட்ட நம்ம போராடுறோம், நம்ம கேட்குறதுக்கு நம்ம சொல்கிறதுக்கு அவன் காது கொடுத்து கேட்கல, மீண்டும் மீண்டும் அந்த இடத்துக்கான ஒரு பிரச்சனையை வந்து அவன் முடிக்கலை அப்படிங்கும்போது அவன் அந்த மக்கள் மேலே வந்து காவல்துறையை ஏவுறது, இல்லை வந்து ஒரு ஆலை நிர்வாகமாக இருந்தால் ரவுடிங்களை ஏவுறது, சமூக ஆர்வலர்கள் தான் செத்துக்கிட்டு இருக்காங்க இப்போ எல்லாமே. அது மாதிரியான நடவடிக்கைகள் ஈடுபடும் போது அப்போ நம்மளுக்குள்ளாரே ஒரு ஆயுத குழுக்கள் இருந்ததுன்னா அவங்களுக்கு நேராக என்ன பண்ணுவாங்க, மக்கள் போராடுவாங்க. மக்கள் மேலே ஒரு ஒடுக்குமுறைகள் நடந்து போச்சுன்னா மக்கிய நாள் அந்த ஒடுக்குமுறைகளுக்கான காரணங்கள் யாரோ அவங்கள வந்து அடிப்பாங்க. இப்போ அவங்களுக்கு ஒரு பயம் வரும், ஏய், மக்கள் மேலே கையை வச்சோம்னா ஏதோ இன்னொருத்தவங்க நம்ம மேலே வந்து ஆயுத தாக்குதல் பண்ண பண்ணுறாங்க, அடிக்கிறாங்க, ஒடுக்குறாங்க. அப்போ மக்கள் மேலே நம்ம கையை வைக்கக்கூடாது. மக்களுக்கும் வந்து நம்மளுக்கு பின்பலமாக இவங்க இருக்காங்க, நம்ம எதுக்கும் பயப்பட வேணாம், நம்ம உரிமையை கேட்போங்கிற ஒரு துணிச்சல் வரும். அதுக்கு தான் வந்து மக்களுக்காக சார்ந்து அவங்கள வந்து பாதுகாக்கிறதுக்கு தான் வந்து இந்த ஆயுத போராட்டங்களை ஒழிஞ்சு ஆயுத போராட்டம் மட்டுமே வச்சு இந்த மக்கள் பிரச்சனையை நம்ம தீர்த்திட முடியாது. இதுக்கு துணை அவ்வளோதான், மக்கள் போராடுவாங்க. இன்றைக்கி வந்து இல்லை விவசாயிகள் போராடும் போது அவங்கள வந்து தடுத்து நிறுத்தினாங்க. மேலே வந்து அவங்கள கண்ணீர் புகை உண்டு அதுவும் அடித்து இது பண்ணும்போது டிராக்டரை வச்சு அடித்து நிறைவிட்டு போகிறாங்க கோட்டையை நோக்கி, தடுக்க முடியல. அவங்க எப்படி வந்து அவங்க போராடணுங்கிறத அந்த எதிரியை தான் அவங்களுக்கு வந்து தீர்மானிக்கிறான். அப்போ எதிரி இங்கே தீர்மானிக்கும் போது இவங்க நிறைய நிராயுத பாணியாக நின்னா அந்த இடத்துல வீழ்த்தப்பட்டுருவாங்க. அப்போ அவங்களுக்கு வந்து ஒரு ஆயுத பலம் வேணும். அப்போ அந்த ஆயுத குழுக்களை வந்து நம்ம வச்சுக்கணும், ஒரு கட்டமைப்பாக கொண்டு போகணும். அந்த ஆயுத குழுக்கள் வந்து அவங்களுக்கு ஒரு ஒடுக்குமுறை நடக்கும்போது அவங்க வந்து ஏறி அடிப்பாங்க. அதுக்காக தான் தமிழரசன் வந்து ஒரு தமிழ்நாடு விடுதலை படை அந்த இதை வந்து தொடங்கினார். இப்போ அதே மாதிரி தான் இப்போ இங்கே இப்போ உள்ள காலகட்டத்துக்கு தமிழ் தேசியம் இதுமாரி ஒரு ஆயுத போராட்டம் இன்றைக்கி வருமானம் வர்றதுக்கு வாய்ப்பு இல்லை.
முறைகள்
இனிமேல் வரக்கூடிய போராட்டங்கள் அனைத்துமே அந்தந்த மாவட்ட ரீதியாக அந்த மக்களுக்கான அடிப்படை பிரச்சனைகள்லேருந்து உருவாகிறது தான் வந்து இனிமேல் போராட்டம். வாழ்வாதாரங்கள் பாதிக்கப்படும் போது அந்த மக்கள் வந்து ஒரு இயக்கமாக இருந்து அங்கே வந்து போராட்டங்களை கொண்டு போவாங்க. இயக்கங்களும் அது அதுக்கு துணையாக இருந்து தமிழ் தேசிய இயக்கங்களும் துணை நின்று அவங்களுக்கு வழி நடத்துவாங்க. இப்போ இப்படி தான் சிறு சிறு குழுக்களாக அந்தந்த மாவட்டத்துலேயும் இருக்கக்கூடிய ஒரு தமிழ் தேசிய அமைப்புகள் வழி நடத்தலில் தான் வந்து இந்த போராட்டங்களை கொண்டு போக முடியும், அவங்களுக்கு துணையாக நிற்க முடியும். இதன் வெளிப்பாடாக வந்து அதிகமாக வந்து இவங்க மேலே ஒடுக்குமுறை ஏவப்படும் போது அங்கே தான் வந்து பிரச்சனைகள் உருவாகும். பிரச்சனைகள் உருவாகும் போது நம்மளுக்கு ஆயுத குழுக்கள் தேவைப்படும். அப்போ அது வரைக்கும் இவங்க பயணிக்கிற பாதை எல்லாமே வெகுஜன அமைப்பு, மக்களுடைய மாவட்ட பிரச்சனை, அதை எடுத்துக்கிட்டு பயணிக்கிறது தான் வந்து இப்போ காலத்துக்கு சூழ்நிலைக்கு சரியாக போயிட்டுருக்கு. போவோம், அதுதான் அப்படி தான் கொண்டு போவாங்க. ஏன்னா ஓரளவுக்கு அப்படியே மக்கள் போராடி போராடி பார்க்கும், வேறு வேறு வழியே இல்லைங்கும்போது தான் அதுங்க வந்து எதிர்த்து தாக்குதலுக்கான ஒரு முயற்சி எடுப்பாங்க. அந்த எதிர் தாக்குதலுங்கிறது தான் ஆயுத போராட்டம். அது வரைக்கும் இந்த அரசு வந்து சரி சும்மா போராடுறாங்க போராடுறாங்க இல்லை, இது வந்து கணிஞ்சிக்கிட்டே தான் இருக்கும். இதை வந்து முழுமையாக வந்து இந்த போராட்டங்களை வந்து எங்கேயுமே போராடாமல் மக்களை வந்து நீ கொண்டு போக முடியாது. அவங்க அடிப்படை பிரச்சனைக்கு ஏதாவது ஒன்றுக்கு அவங்க போராட்டம் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. இன்றைக்கி வந்து ஒரு ஊர்லேயே எடுத்துக்கிட்டோம்னா தெ தெருவில் தண்ணி வரல அப்படின்னா என்ன பண்ணுவாங்க, ஒரு நாள் பார்ப்பாங்க, ரெண்டு நாள் பார்ப்பாங்க, அடுத்தது என்ன நேராக அங்கே வருவாங்க, பஞ்சாயத்து போர்டுக்கு வருவாங்க, இல்லை வந்து ஒரு சாலை சாலை மறியலை பண்ணுவாங்க. அதுக்கான தீர்வை கேட்குறாங்களா இல்லையா? ஏன் அந்த ஒரு நாள் அந்த இடத்துல தண்ணி வரலன்னா அதை மறுநாளே ஒரு நாள் தீர்த்து வைக்க முடியல.
போய் சொல்லலாம், இல்லை நாங்கள் வந்து இதுமாரி வந்து மோட்ரு பழுதாயிடுச்சு, அந்த இடத்துல வந்து மோட்ரு போட முடியல, வேறு மோட்ரு அடிக்கணும், இதுக்கு இத்தனை நாள் ஆகும், அதுக்கான மாற்று முயற்சியாக வந்து வேறு இடத்துலையும் தண்ணியை கொடுக்குறோம், இதை ஈஸியாக சால்வ் பண்ணலாம். ஆனால் இதை சால்வ் பண்ண மாட்டாங்க. ஏன்னா அங்கே இருக்கிறவன் மேலே அங்கே உள்ளவனுக்கு லஞ்சம் கொடுக்கணும், அவனுக்கு லஞ்சம் கொடுக்கணும். இதை சொன்னாக்கா ஏ எழுதுப்பா வரட்டும், மிஷின் மோட்ரு வரட்டும், அப்புறம் போட்டு கொடுப்போம் அப்படிமா. இதை கண்டு காணாமல் விட்றதால இது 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 ஒரு சிறு பிரச்சனைக்கான ஒரு வழியை தான் நான் சொல்கிறேன். இது மாதிரி தான் வந்து பெரிய பெரிய பிரச்சனைகளுக்கும் வந்து நடந்துக்கிட்டு இருக்கு. அப்போ அதுக்கு என்ன பண்ணுவாங்க, இப்படி தான் போராடுவாங்க. இந்த போராட்டங்களை வந்து மீறி மீறி இது பண்ணும்போது இல்லை பெருசாக உருவாகும் போது இப்போ காவல்துறையாக இருக்கட்டும் என்ன சொல்லுவாங்க, மேலது அப்போ அந்த பிரச்சனையை போய் பாருங்க அப்படிம்பாங்க. அவங்க வந்து போய் பார்ப்பாங்க, அவங்களால கட்டுப்படுத்த முடியல அப்படிங்கும்போது என்ன பண்ணுவாங்க, ஐயா கட்டுப்படுத்த முடியல, எல்லாம் பிரச்சனை இருக்குது, சரி லத்தி சார்ஜ் பண்ணு அப்படிம்பாங்க. அப்போ கண்ணாமண்ணான்னு வந்து அடிப்பாங்க. அப்போ லத்தி சார்ஜ் பண்ணி அந்த போராட்டம் இன்னும் வீரியமாக இருக்குன்னா கண்ணீர் புக்கம் கொண்டு அடி, ஒன் ஃபார்ட்டி ஃபோர் ஊரடங்கு உத்தரவு போடு. எப்படி இவங்களை வந்து தன்னை மாற்றி மாற்றி ஒரு நிலைக்கு கொண்டு போகிறாங்களோ அதே படிநிலை தான் அந்த மக்களும் கொண்டு போகக்கூடிய சூழ்நிலை மாறும். அது வரைக்கும் பொறுமையாக இருந்தால் எல்லாமே வெற்றி தான், மக்களுக்கான வெற்றி தான். அது வந்து இன்னும் காலம் பதில் சொல்லும். அதை வந்து நம்ம முடிவு எடுக்க முடியாது, காலம் பதில் சொல்லும். எங்கேயுமே ஒரு தேசிய இனம் வந்து அடிமைப்பட்டு கிடந்ததாக வரலாறே கிடையாது. அதுக்கான முன்னோட்டமாக தான் சிறு சிறு போராட்டங்கள் வந்து நடந்துகிட்டு இருக்கும். இதை சரி பண்ணாத அரசு வந்து நீடிக்காது, எந்த அரசாக இருந்தாலும். மக்களை ஒடுக்கிற தனியார் நிறுவனங்களாக இருக்கட்டும் இல்லை அரசாக இருக்கட்டும், அப்படியேப்பட்ட ஹிட்லர் முசோலினிக்கே நடந்த விஷயம் வேறு. அப்போ இவங்களுக்கெல்லாம் எவ்வளோ தூரம் இதாகுது? அதனால் காலம் பரிசும் காத்திருப்போம்.